இன்று திட்டக்குடியைச் சார்ந்த மரியாதைக்குரிய திருமதி N தனலட்சுமி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கு மதிய உணவும், எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவும் வழங்கினார்கள். சகோதரி N தனலட்சுமி அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் குழந்தைகள் அஸ்வந்த் நாராயணன், ஹரிலக்ஷன்யா மற்றும் குடும்பத்தினர். உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நல்லா இருக்கணும் நீங்கள்.
தீர்க்காசியா இருக்கணும்.
நீங்கள் சாப்பாடு போட்டு கொடுத்தீங்க, நாங்கள் சாப்பிட்டோம், வயிறு நிறைஞ்சி போச்சு. நீங்கள் நல்லா இருங்க.
இது போட்ட உடனே நல்லா இருக்குது. நீங்கள் நல்லா இருந்தால் போதும். எனக்கு இது
அன்பாலையும் கடவுளின் அருளாலையும் எங்களுக்கு நீங்கள் இந்த அன்னதானம் பரிமாறின கரத்துக்கு மிக்க நன்றி. நீங்கள் நீடூழி வாழணும், செல்வாக்காக இருக்கணும், வசதியும் வாய்ப்புமாக இருந்து தேவனுடைய ஆசீர்வாதம் கிருபையும் உங்களுக்கு கிடைக்க நாங்கள் அனுதினமும் தேவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
தனலட்சுமி, நீங்கள் கொடுத்த சாப்பாடு எங்களுக்கு வயிறு நிறைஞ்சு போச்சு. நீங்கள் நல்லா இருக்கணும். என்ன?